அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி இருபத்தாறு இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பாஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பாஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் இரநூத்தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஐ அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பத்து. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நானூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது எழுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்க நம்பர் எழுநூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி நாலு. நாலு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பாஞ்சு. நாலு நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பாஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று இரநூத்தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் இரநூத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ஆறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்து நம்மளை பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இரநூத்தி ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் பி போர்டுலையும் ஏழாம் நம்பர் சி போர்டுலையும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொன்று தொள்ளாயிரத்தி எழுபது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி மூணு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி மூணு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு தான் கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு அறுபத்தெட்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எட்டு ரெண்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஜீரோ எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி எழுபத்தெட்டு எட்நூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி இருபத்தி நாலு நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பதினாலு நூற்றி எழுபது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் இரநூத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எழுபத்தொம்போது ஐநூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஏழு எட்நூற்றம்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு. நாலு நம்பர் அடுத்த வினிங் நம்மளை பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு ஐநூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்மளை பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பத்து ஜீரோ இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஜீரோ இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்மளை பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு ஐநூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்மளை பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருபது. இதில் கடைசியில் நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பர் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தேழு நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்து ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி எண்பத்தி நாலு எழுபத்தெட்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் நானூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தாறு. ஏழாம் நம்பர் அடுத்த மணி நம்மளை பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி நாற்பத்தேழு நானூற்றி நாலு. இதில் கடைசியில் நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பாஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பாஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு அறுநூத்தி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் அறுநூத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஜீரோ. இந்த மூணு நம்பருமே இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஆறு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தேழு எழுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.